நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, திருத்தந்தையின் புதன் பொது மறைக்கல்வி உரை மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, அமலேக்கியரோடு போர். அந்நாட்களில் அமலேக்கியர் ரபிதிமில் இஸ்ரேலரை எதிர்த்து போரிட வந்தனர். மோசே யோசுவாவை நோக்கி, நம் சார்பில் தேவையான ஆள்களை தேர்ந்தெடு. நாளை நீ போய் அமலேக்கியரை எதிர்த்து போரிடு. நான் கடவுளின் கோலை கையில் பிடித்தவாறு குன்றின் உச்சியில் நின்று கொள்வேன் என்றார். அமலேக்கியரை எதிர்த்து போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறிச் சென்றனர். மோசே தம் கையை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரேலர் வெற்றியடைந்தனர். அவர் தம் கையை தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றியடைந்தனர். மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன்மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கிக் கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. யோசுவா அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் வாளுக்கிரையாக்கி முறியடித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதை நினைவுகூரும்படி ஒரு நூலில் எழுதிவை. நான் அமலேக்கியரின் நினைவை வானத்தின் கீழிருந்து ஒழித்து விடுவேன் என்பதை யோசுவாவின் காதுகளிலும் போட்டுவை என்றார்.
மோசே பலிபீடம் ஒன்றை கட்டி அதற்கு யாவே நீசி என்று பெயரிட்டழைத்தார். ஏனெனில் ஆண்டவரின் அரியணையை எதிர்த்து ஒரு கை ஓங்கியுள்ளது. இதனால் தலைமுறைதோறும் அமலேக்கியருடன் ஆண்டவர் போரிடுவார் என்றுரைத்தார். திருத்தந்தையின் புதன் பொது மறைக்கல்வி உரை.
உன் பாதம் சரணாகின்றேன். உன் பாதம் சரணாகின்றேன். உனில் வாழும் நினைவாகின்றேன். உனை பிரிய உறவாகின்றேன். உனை சேரும் உயிராகின்றேன். உன் பாதம் சரணாகின்றேன்.
அன்பர்களே, நவம்பர் இருபத்தி ஆறு புதன்கிழமை வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளால் வழக்கம்போல் நிறைந்திருந்தது. முன்னதாக திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வத்திக்கான் வளாகம் முழுவதும் தனது திறந்த வாகனத்தில் வலம் வந்து அங்கு நிறைந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்ந்தார். அப்போது மகிழ்ச்சி பொங்க திருப்பயணிகள் அனைவரும் தங்கள் கரங்களை தட்டி திருத்தந்தையை வரவேற்றனர். சரியாக காலை பத்து மணிக்கு திருத்தந்தை தனது புதன் மறைக்கல்வி உரையை தொடங்கினார். முதலில் சாலமோனின் ஞான நூலிலிருந்து இறைவார்த்தைகள் ஆங்கிலம் மற்றும் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. இப்போது வாசகத்திற்கு செவிமடுப்போம். ஆண்டவரே, உயிர்கள் மீது அன்பு கூர்கின்றவரே, நீர் எல்லாவற்றையும் வாழவிடுகின்றீர். ஏனெனில் அவையாவும் உம்முடையன. அன்பர்களே, இதனைத் தொடர்ந்து திருத்தந்தை தனது சிந்தனைகளை திருப்பயணிகளுடன் பகிர்ந்து கொண்டார்.
Cari fratelli e sorelle, buongiorno e benvenuti. La Pasqua di Cristo illumina il mistero della vita e ci permette di guardarlo con speranza. Questo non è sempre facile o scontato. Molte vite in ogni parte del mondo appaiono faticose, dolorose, colme di problemi e di ostacoli da superare.
அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, இன்றைய கிறிஸ்து நமது எதிர்நோக்கு என்ற யூபிலி கருப்பொருளின் மீதான நமது தொடர்ச்சியான மறைக்கல்வி உரையில் நாம் அனைவரும் நம் இதயங்களில் ஆழமாக வைத்திருக்கும் ஒரு கேள்வி, வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதுதான். நாம் இப்போது கேட்ட திருநூல் பகுதி இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறது. அதாவது, முதன்மையானதும் முக்கியமானதும் என்னவென்றால், வாழ்க்கை என்பது அன்பினால் நம்மை படைத்த கடவுளிடமிருந்து நமக்கு கிடைத்துள்ள ஒரு மாபெரும் கொடை என்பதை உணர்ந்து கொள்வதுதான். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நிகழ்வு வாழ்க்கையின் மறைபொருளை ஒளிரச் செய்து அதை நம்பிக்கையுடன் பார்க்க உதவுகிறது. இது எப்போதும் எளிதானது அல்ல. உலகெங்கிலும் உள்ள பலரின் வாழ்க்கை கடினமானதாகவும் வேதனையானதாகவும் கடக்க வேண்டிய பிரச்சனைகள் மற்றும் தடைகள் நிறைந்ததாகவும் தோன்றுகிறது. ஆனாலும் மனிதர்கள் வாழ்க்கையை ஒரு கொடையாக பெறுகிறார்கள். அவர்கள் அதை கேட்பதில்லை, அதை தேர்ந்தெடுப்பதில்லை, புரிந்து கொள்வதில்லை. ஆனால் தொடக்கம் முதல் இறுதி வரை அதை அனுபவிக்கிறார்கள். வாழ்க்கைக்கு ஒரு வியக்கத்தக்க தனித்தன்மை உண்டு. அது நமக்கு வழங்கப்படுகிறது. அதை நமக்கு நாமே கொடுக்க முடியாது. ஆனால் அது தொடர்ந்து வளர்க்கப்பட வேண்டும். அதை பராமரிக்கவும், அதை உற்சாகப்படுத்தவும், பாதுகாக்கவும், மீண்டும் புத்துணர்வூட்டவும் அதற்கு அக்கறை தேவைப்படுகிறது. வாழ்க்கையை பற்றிய கேள்வி மனித இதயத்தின் மிக ஆழமான பிரச்சனைகளில் ஒன்று என்று ஒருவர் கூறலாம். நாம் எதையும் செய்யாமல், அதை தீர்மானிக்காமல் இருத்தலுக்குள் நுழைந்தோம். இந்த வெளிப்படையான உண்மையிலிருந்து ஒரு பொங்கி எழும் நதியைப் போல ஒவ்வொரு யுகத்தின் கேள்விகளும் எழுகின்றன. நாம் யார்? நாம் எங்கிருந்து வருகிறோம்? எங்கே போகிறோம்? நமது இந்த பயணத்தின் இறுதி அர்த்தம் என்ன? உண்மையில் வாழ்வதற்கு ஓர் அர்த்தம், ஒரு திசை, ஓர் எதிர்நோக்கு தேவை. மேலும் எதிர்நோக்கு என்பது நம்மை சிரமங்களின் வழியாக நடக்க வைக்கும், பயணத்தின் சோர்வில் நம்மை விட்டுவிடாத, இருத்தலின் திருப்பயணம் நம்மை விண்ணக வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறது என்பதை உறுதிப்படுத்தும் ஆழமான உந்துதலாக செயல்படுகிறது. எதிர்நோக்கு இல்லாமல் வாழ்க்கை இரண்டு நிரந்தர இரவுகளுக்கு இடையில் ஓர் அடைப்புக்குறியாக தோன்றும் ஆபத்து உள்ளது. பூமியில் நாம் கடந்து செல்வதற்கு முன்னும் பின்னும் ஒரு சிறிய இடைநிறுத்தம். மறுபுறம் வாழ்க்கையில் நம்பிக்கை வைப்பது என்பது இலக்கை சுவைப்பது, நாம் இன்னும் பார்க்கவோ தொடவோ முடியாததை உறுதியாக நம்புவது, நம்மை அன்புடன் விரும்பியதற்காகவும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நம்மை படைத்த ஒரு தந்தையின் அன்பை நம்பி அவரிடம் நம்மை ஒப்படைப்பது.
அன்பர்களே, வாழ்க்கையில் நம்பிக்கையின்மை என்ற ஒரு நோய் உலகில் பரவலாக உள்ளது. மக்கள் தங்களை ஓர் எதிர்மறையான விவாதத்திற்கு துரத்தலுக்கு விட்டுக் கொடுத்தது போல் உள்ளது. வாழ்க்கை ஆபத்துக்கள் பெறப்பட்ட கொடையாக பார்க்கப்படுவதில்லை. மாறாக ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்காக தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஏறக்குறைய ஒரு தெரியாத அச்சுறுத்தலாக கருதப்படுகின்றன. இந்த காரணத்தினால்தான் சாலமோனின் ஞான நூல் கூறுவது போல், வாழ்வதற்கும் உயிரை கொடுப்பதற்கும் கடவுள் எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கையை அன்பு கூர்பவர் என்பதற்கு சான்றளிப்பதற்கும் துணிவு இன்று எப்போதையும் விட மிகவும் அவசரமான அழைப்பாக உள்ளது. நற்செய்தியில் நோயுற்றவர்களை நலமாக்குதல், காயமடைந்தவர்கள் மற்றும் தீயாவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வளித்தல் மற்றும் இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தல் ஆகியவற்றில் இயேசு தொடர்ந்து அக்கறை காட்டுகிறார். இறைத்தந்தையால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்துவே வாழ்வு. அவர் நமக்கு தேவையான வாழ்வை கொடுத்திருக்கிறார். நமக்காக தனது உயிரையே கொடுத்திருக்கிறார். மேலும் நம்முடைய வாழ்வையும் கொடுக்க நம்மை அழைக்கிறார். வேறொருவரை வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கான வழிமுறைகளை உருவாக்குவது. இங்கே உருவாக்குவது என்பது வேறொருவரை வாழ்க்கையில் கொண்டு வருவது என்று அர்த்தப்படுகிறது. உயிரினங்களின் ஒத்திசையில் ஓர் அற்புதமான உச்சநிலையை அடையும் இந்த விதியின் மூலம் உயிரினங்களின் உலகம் விரிவடைந்துள்ளது. இது ஆண் மற்றும் பெண்ணின் இருவர் பாடலில் உச்சமடைகிறது. கடவுள் அவர்களை தனது சொந்த உருவில் படைத்து மற்றவர்களை தனது உருவில், அதாவது அன்பினாலும் அன்பிலும் உருவாக்கும் பணியை அவர்களிடம் ஒப்படைத்தார். வாழ்க்கை அதன் மிக உயர்ந்த வடிவமான மனித வாழ்க்கையில் சுதந்திரம் என்ற கொடையை பெற்று பலவகை கலைகளின் கூட்டுச் சேர்க்கையாக மாறுகிறது என்பதை திருமறை நூல்கள் தொடக்கத்திலிருந்தே நமக்கு வெளிப்படுத்துகின்றன. எனவே மனித உறவுகளும் முரண்பாடுகளால் குறிக்கப்படுகின்றன, சகோதர படுகொலை வரை கூட. காயின் தன் சகோதரன் ஆபேலை ஒரு பேட்டியாளராக, ஓர் அச்சுறுத்தலாக கருதுகிறான். மேலும் அவனது விரக்தியில் அவனை அன்பு கூறவும் மதிக்கவும் இயலாதவனாக உணர்கிறான். இங்கே நாம் பொறாமை, பகைமை மற்றும் இரத்தம் சிந்துதலை காண்கின்றோம். இருப்பினும் கடவுளின் வழிமுறை முற்றிலும் வேறுபட்டது. கடவுள் தனது அன்பு மற்றும் வாழ்க்கை திட்டத்திற்கு என்றென்றும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். காயினின் முன்மாதிரியை பின்பற்றி மனிதர்கள் போர்கள், பாகுபாடு, இனவெறி மற்றும் பல்வேறு வகையான அடிமைத்தனங்களில் வன்முறையின் குருட்டு உள்ளுணர்வை கடைபிடித்தாலும் மனிதகுலத்தை ஆதரிப்பதில் கடவுள் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. அப்படியானால் உருவாக்குவது என்பது வாழ்க்கையின் கடவுளை நம்புவதும் மனிதகுலத்தை அதன் அனைத்து வெளிப்பாடுகளிலும் மேம்படுத்துவதும் ஆகும். முதலாவதாக தாய்மை மற்றும் தந்தைமையின் அற்புதமான கூட்டு முயற்சியில் குடும்பங்கள் அன்றாட சுமைகளை தாங்க போராடும் சமூக சூழல்களில் கூட பெரும்பாலும் அவர்களின் திட்டங்களிலும் கனவுகளிலும் தடைகள் ஏற்படுகின்றன. இதே திட்டத்தில் உறவு ஒன்றிப்பு அடிப்படையிலான பொருளாதாரத்திற்கு உறுதியளிப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குதல், அனைவரும் சமமாக பகிர்ந்து கொள்ளும் பொதுவான நன்மையை தேடுதல், படைப்பை மதித்து அக்கறை கொள்ளுதல், செவிமடுத்தல், உடனிருத்தல், உறுதியான மற்றும் தன்னலமற்ற உதவி மூலம் ஆறுதல் அளித்தல். சகோதரர் சகோதரிகளே, தீமையின் இருள் இதயத்தையும் மனத்தையும் மறைத்தாலும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு இந்த சவாலில் நம்மை ஆதரிக்கும் வலிமையாக அமைந்துள்ளது. வாழ்க்கை மங்கிப் போய் தடைப்பட்டதாக தோன்றும்போது இங்கே உயிர்த்த ஆண்டவர் இயேசு மீண்டும் கடந்து செல்கிறார். காலத்தின் முடிவு வரை நம்முடன் நமக்காக நடந்து செல்கிறார். அவரே நமது எதிர்நோக்கு. அன்பர்களே, இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இறுதியாக இயேசு கற்பித்த இறைவேண்டல் ஜெபத்திற்கு பிறகு அனைத்து திருப்பயணிகளுக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசீரை வழங்கினார்.
Suscitando in tutti il desiderio di incontrare il Dio che viene. A tutti la mia benedizione.
கடல் தேடும் நதி நானாக, நிலம் தேடும் மழை நீயாக, கடல் தேடும் நதி நானாக, நிலம் தேடும் மழை நீயாக, உடன் வாழ்வது உன் அன்புதான், உயிர் ஈவதும் உன் பண்புதான். ஏசையா, ஏசையா. கடலினில் நதியும் நிலத்தினில் மழையும் போல் தேடலில் நிறைவினை நான் உன்னில் கண்டிட உன் பாதம் சரணாகின்றேன், உனில் வாழும் நினைவாகின்றேன், உனை பிரிய உறவாகின்றேன்.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது வத்திக்கான் வானொலி வழங்கிய திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை.
செய்திகள்.
போர் அல்லது மோதல்கள் நிறைந்த பகுதிகளில், குறிப்பாக மத்திய கிழக்கில் வாழும் கிறிஸ்தவர்கள் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நம்பிக்கையின் விதைகளாக இருக்க வேண்டும் என்று இறைவேண்டல் செய்வோம் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
நவம்பர் இருபத்தி ஆறு புதன்கிழமையன்று வெளியிட்டுள்ள டிசம்பர் மாதத்திற்கான தனது இறைவேண்டல் கருத்தில் இவ்வாறு கூறியுள்ள திருத்தந்தை தனது முழு கருத்தையும் ஜெப வடிவில் வழங்கியுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஒப்புக்கொண்டுள்ள திருத்தந்தை, வன்முறையின் மத்தியிலும் அவர்கள் கடவுளின் ஆறுதலான இருப்பையும் சக விசுவாசிகளின் ஆதரவையும் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மன்னித்தல், உடைந்த உறவை மீண்டும் கட்டி எழுப்புதல், இரக்கத்துடன் நீதியை கடைபிடித்தல் ஆகியவற்றில் தனிநபர்களுக்கு உதவுவதில் நம்பிக்கை மற்றும் உடன்பிறந்த உறவின் கூட்டு பொறுப்புணர்வின் பங்கை வலியுறுத்தியுள்ளார். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்று அழைத்த ஆண்டவர் இயேசுவே, நல்லிணக்கம் சாத்தியமற்றதாக தோன்றினாலும் எங்களை உமது அமைதிக்கான கருவிகளாக மாற்றுங்கள் என்று இறைவேண்டல் செய்துள்ள திருத்தந்தை, மிகவும் சவாலான சூழ்நிலைகளில் ஒப்புரவை வளர்ப்பதற்கான கிறிஸ்தவ அழைப்பை எடுத்துக்காட்டியுள்ளார். இந்த நோக்கத்தின் மூலம் உலகளாவிய கத்தோலிக்க சமூகம் மோதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுடன் கூட்டு பொறுப்புணர்வுடன் உடனிருக்கவும், கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்றி ஒன்றிப்பு மற்றும் நம்பிக்கையை மிக ஆர்வமுடன் உருவாக்குபவர்களாக மாறவும் கேட்டுக்கொண்டு டிசம்பர் மாதத்திற்கான தனது இறைவேண்டல் கருத்தை நிறைவு செய்துள்ளார் திருத்தந்தை.
நவம்பர் இருபத்தி ஏழு முதல் டிசம்பர் இரண்டு வரை திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் மேற்கொள்ளவிருக்கும் துருக்கி மற்றும் லெபனோன் திருத்தூது பயணம் கிறிஸ்தவ உரையாடல், மதங்களுக்கு இடையேயான உறவுகள் மற்றும் தல திரு அவை சமூகங்களுக்கான ஆதரவை மையமாக கொண்டுள்ளது என்று திருப்பீட செய்தி தொடர்பகம் தெரிவித்துள்ளது. துருக்கியின் இஸ்னிக் நகரில் இடம்பெற்ற நீசேயா திருச்சங்கத்தின் ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் இந்த திருத்தூது பயணம் அங்குள்ள சமய மற்றும் அரசியல் தலைவர்களுடனான உறவுகளை வலுப்படுத்தும் என்றும் அச்செய்தி தொடர்பகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த திருத்தூது பயணத்தின் போது திருத்தந்தை அங்காரா, இஸ்தான்புல் மற்றும் இஸ்னிக் ஆகிய இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வார் என்று குறிப்பிட்டுள்ள அச்செய்தி தொடர்பகம் அந்நாட்டின் அரசு தலைவர், முக்கிய அரசு அதிகாரிகள் மற்றும் மத தலைவர்களை சந்திப்பார் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்னிக்கில் நடைபெறும் கிறிஸ்தவ ஒன்றிப்பு கொண்டாட்டத்தில் திருத்தந்தையும் கான்ஸ்டாண்டினோபிளின் கிறிஸ்தவ ஒன்றிப்பு முதுபெரும் தந்தை முதலாம் பர்த்தலமேயு அவர்களும் நீசேயா திருச்சங்கத்தின் இந்த வரலாற்று நிகழ்வை நினைவு கூர்வார்கள் என்றும் உரைத்துள்ளது.
ஒவ்வொரு நபரும் மரியாதைக்கு உரியவர், ஒவ்வொரு மனிதருக்கும் மாண்பு உண்டு என்றும் நாம் அனைவருக்கும் நன்மையையும் அமைதியையும் விரும்பும் மக்களாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. நவம்பர் இருபத்தி ஐந்து இச்செவ்வாயன்று திருத்தந்தையர்களின் கோடை விடுமுறை இல்லமான காஸ்தல் கந்தோல்ஃபோவில் துருக்கி மற்றும் லெபனோனுக்கு தான் மேற்கொள்ளவிருக்கும் முதல் திருத்தூது பயணம் குறித்த தனது சிந்தனைகளை செய்தியாளர்களுடன் பகிர்ந்து கொண்டபோது இவ்வாறு கூறினார்.
இஸ்னிக் நகரிலுள்ள நீசேயா திருச்சங்கத்தின் ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதற்கான தனது திருப்பயணத்தை பற்றி குறிப்பிட்ட திருத்தந்தை கிறிஸ்தவர்களிடையே ஒன்றிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்ததுடன் இது உலகளாவிய அமைதியை வளர்க்கும் என்றும் அவர்களிடம் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் பல மோதல்கள் அடிப்படை அநீதிகளிலிருந்து உருவாகின்றன என்பதால் அமைதிக்கு நீதி அவசிய தேவையாக அமைகிறது என்றும் வலியுறுத்தி கூறினார் திருத்தந்தை.
மாணவர்கள் தேர்வுகளின் போது நேர்மையின்மை, ஏமாற்றுதல், விடைகளை திருடுதல், குறுக்கு வழிகளை பின்பற்றுதல் போன்ற செயல்களை தவிர்க்கவும் மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார் தும்புரா யாம்பியோவின் ஆயர் ஹிபோரா குசல்லா. நவம்பர் இருபத்தி ஐந்து இச்செவ்வாயன்று அந்நாட்டில் தேர்வு எழுதிய ஏறக்குறைய முன்னூறு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய போது இவ்வாறு கூறிய ஆயர் ஹிபோரா அவர்கள், மாணவர்கள் இவ்வாறு முறைகேடுகளில் ஈடுபடுவது அவர்களின் சொந்த எதிர்காலத்திற்கு மட்டுமல்ல, நாட்டின் ஒட்டுமொத்த மாண்பிற்கும் இழைக்கப்படும் துரோகமாகும் என்றும் குறிப்பிட்டார்.
நவம்பர் இருபத்தி நான்கு இத்திங்களன்று ஏறத்தாழ இருபது ஆயுதமேந்திய நபர்கள் கொண்ட ஒரு கும்பல் நைஜீரியாவின் மேற்கு பகுதியான குவாரா மாநிலத்தின் எகிட்டி உள்ளூர் அரசு பகுதியில் உள்ள இசாபா சமூகத்தை தாக்கியது என்றும் இத்தாக்குதலில் ஒரு கர்ப்பிணி பெண், பத்து குழந்தைகள் மற்றும் இரண்டு தாய்ப்பாலூட்டும் அன்னையர்களும் கடத்தப்பட்டனர் என்றும் ஃபீதே செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட முயற்சியினால் கடத்திச் செல்லப்பட்ட இந்த முப்பத்தி எட்டு பேரும் விடுவிக்கப்பட்டனர் என்றும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கின்றது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.